பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
கணீர் கணீர் என்று பேசுவார். தேவியா சீனிவாசன் அவர்கள் பேச காத்திருக்கிறார்கள். அருமையாக விழுப்புரம் வந்திருக்காங்க. லண்டன் மாஸ்டர் சீனாகான கானாச்சியா சிவராம் செட்டியார் அவர்கள் மிக அருமையாக பேசக்கூடிய அவர்களை அறிமுகப்படுத்த தேவையில்லை. அதற்கு அடுத்தபடியாக வீரரான சண்முகநாதன் அவர்கள் இதை தொடர்ந்து பேசி அதற்கு அடுத்த அவர்கள் பேச காத்திருக்கிறார்கள். இந்த இரண்டு
எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம்னா வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு தான் போகணும், இல்லைன்னா வீட்டில் பெரிய சண்டை வந்துடும்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால்.
தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
சூப்பர் ஸ்டார்டா, ஹண்டர் பண்டார் சூடுடா, மேக்னெட்டிக் ஸ்டைலுடா, தனி ராடியோ வரலாறுடா.
हाय चका चक चका चक है तू, हाय चका चक चका चक हूँ मैं।
ஜால சாரா ஜஹான்.
పిల్లగ వెంకటేశు చూడకపోతుంటవో కానకపోతుంటవో, నా పిల్లగ వెంకటేశు చూడకపోతుంటవో కానకపోతుంటవో.
சவுண்ட ஏத்து.
ராசத்தி ஏன் ராசத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசத்தி.
சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
ஏய் ஆட்டோ வர, ஏன்டா ஆட்டோ? உட்கார்ற, உட்கார் உட்கார் உட்கார்.
நான் போராட்டம்
என்ன?
அதாவது கொதிக்க தண்ணி அடிக்க போறா இல்ல.
மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது.
சுமார் சுத்தப்புல்லோடு ஆளாதே ஆனால் சத்தவாதே.
சம்பந்தம் பண்ணதுக்காக இல்லை, ஆரம்பத்திலேருந்தே எனக்கு சண்முகநாதபட்டினம்னா ரொம்ப பிடிக்கும். வாங்கன்னு கேட்கிற பண்பு உங்க எல்லாத்தையும் ரொம்ப அதிகமா இருக்கும். வந்தாரை வரவேற்கிற ஒரு அற்புதமான மண்ணிலே நின்று பேசுகிறதுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன்.
பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. பாடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை கேளுங்கள். அண்ணன் என்ற சொந்தமே அன்னையானதை பாருங்கள்.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய்.
விழியோடு நீ குடையாவதா, விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
விளையாட்டுப் போட்டியில் வெள்ளி பதக்கம் பெற்ற நமது ஸ்ரேயா, நா ஸ்ரேயா.
என்ன சொன்னா?
கொஞ்ச மாட்டேன்னு சொன்னவளே கொஞ்சி கொஞ்சி போறிய.
ஒரு குழந்தையாவே மாறிட்டேன். I'm very happy. ரொம்ப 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 டென்ஷன் ஃப்ரீயா, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இந்த 2 நாள் நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த இதுல பார்ட்டிசிபேட் பண்றது எல்லாருமே தான், நான் மட்டும் கிடையாது.
நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும், நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே.
நான் எல்லாருக்காகவும் தான் நான் பேசிருக்கேன். எஸ்பெஷலி லேடிஸ், வீட்டு வேலையே இல்லாம ஜாலியா இருந்தோமா? லேடிஸ் சொல்லுங்க, ஒரு வேலை பார்க்கல நம்ம 2 நாளா. மாவரைக்கிற வேலை இல்ல, வீடு கூட்டுற வேலை இல்ல.
Only makeup, only makeup.
விளக்கு ஒளி விளக்கு, ஒளி விளக்கு வந்து நமக்கு கண்களுக்கு எவ்வளவு பிரகாசமாக இருந்து அருள் பாக்கியத்தை கொடுக்கிறதோ அதே போல பெண்கள் அனைவரும் இங்கு வந்து குழுமி இருந்து ஆண்களும் சேர்ந்து இருந்து இணைந்து கொண்டாடக்கூடிய இந்த திருவிழா இருக்கு. இது சிறந்து முன்னேறி நம்ம இளைஞர்களுடைய வழிகாட்டுதல், உழைப்பு, ஒத்துழைப்பு அவ்வளவும் சேர்ந்து ஒன்றிணைந்து எல்லாருடைய மனங்களும் இணைந்து அருமையாக கொண்டாடி சிறப்பிப்பதில் எல்லோரும் சந்தோஷப்படுகிறோம். இந்த வாழ்த்து ஒலி மேலே இருக்கக்கூடிய நம் முன்னோர்களுக்கு போய் சேர்கிறது. முதல்ல அதை புரிந்து கொள்ளுங்கள். நம் முன்னோர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும், சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம். ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
மூணாம் பாடி எடுத்து முத்து பழக்கம் முன்னோர என பேசி அழகு பூப்புது அத்தா வரலாம் பூஞ்சொலிக்கு தன்னநாதினம் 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 தன்னானே தன்னநாதினம் தன்னானே. நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்த மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆலா பண்ணிக்கு அழகு பூப்புது ஆத்தா வரலாம்.
சரி போடுங்க போடுங்க மாப்பிள்ள. கோபுரம் கட்டவே
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோட சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு?
இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன்.
இங்கே இங்கே ஒரு மர்லின் மன்றோ நான் தான், உன் கையின் காம்பில் பூனான், நம் காதல் யாவும் தேன்தான்.
பூவே பூவே நீ போதை கொள்ளும் பாடும், மனம் காற்றை போல ஓடும், உனை காதல் கண்.
தாண்டியாட்டமும் ஆட தசரா கூட்ட.
வானிலே தேனிலாடுதே பாடுதே வானம் பாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாய் ஆனதே, நாமும் கொஞ்சம் ஆடலாமா? சம்பா சம்பா அடி ரம்பா ரம்பா, இது சோம்பேறி பூஞ்சிரிப்பா.
கொம்பா கொம்பா இது பம்பா பம்பா, நீ கொம்பேறி மூக்கனப்பா.
கண் சும்மா சும்மா பொய் சொல்லாதம்மா, உன் சிங்காரம் எங்குதம்மா.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
போக்கிரி ராஜா போதுமே தாஜா, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான்
யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தமும் வந்தாமும் கூட வாழும்.